தன்னம்பிக்கையே பலம். மனித வாழ்வில் ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் வாழ்வின் மதிப்பு ஒருபோதும் குறைவதில்லை. பொதுக்கூட்டத்தில் ஒருவர் தனது கையில் நான்கு ஐநூறு ரூபாய் நோட்டுகளை வைத்திருந்தார். அப்போது அவர் அங்கு கூடியிருந்த கூட்டத்தினரை பார்த்து கேட்டார், இந்த ஐநூறு ரூபாய் நோட்டு யாருக்கு வேண்டும்? அனைவரும் தங்களது கைகளை உயர்த்தினர். பின்னர் அந்த ரூபாய் நோட்டை நன்றாக கசக்கி மடித்தார். இப்போது இந்த ரூபாய் நோட்டு யாருக்கு வேண்டும் என்றார். அப்போதும் அனைவரும் தங்கள் கைகளை உயர்த்தினர். அடுத்து அந்த ரூபாய் நோட்டுகளை தரையில் போட்டு தனது கால்களால் மிதித்து நசுக்கினார். தொடர்ந்து இப்போது இந்த ரூபாய் நோட்டு யாருக்கு வேண்டுமென்று கேட்டார். அனைவரும் தங்களது கைகளை உயர்த்தினார்கள். நண்பர்களே, இப்போது ஒரு முக்கியமான வாழ்க்கை பாடத்தை நீங்கள் அறியப் போகிறீர்கள். பணத்தை எந்த அளவுக்கு அழுக்கடையச் செய்து அசிங்கப்படுத்தினாலும் அதைப்பற்றி கவலைப்படாமல் அந்த பணத்தைப் பெற அனைவரும் ஆர்வமாக இருந்தார்கள். ஏனென்றால் என்ன செய்தாலும் அழுக்கடைந்தாலும் அந்த பணத்தின் மதிப்பு குறைவதில்லை. அதுபோலத்தான் மனித வாழ்வும். வாழ்வில் ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் வாழ்வின் மதிப்பு ஒருபோதும் குறைவதில்லை. எனவே உங்கள் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையே பலம்.